அடுத்தது, ஆவியானவருடைய அபிஷேகம் இருந்தா அவர் என்ன செய்வார் பாருங்களேன். 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 22வது வசனம். சீக்கிரம் எடுங்க. 2 கொரிந்தியர் 1:22. அடுத்து ஒரு வரலாற்று செய்திக்குள்ள போனோம் நம்ம.
உறுதிப்படுத்தும் அடையாளமாக தூய ஆவியை நம் உள்ளத்தில் பொழிந்து நம்மீது தம் முத்திரையை பதித்தார்.
அவர் எனக்கு நிச்சயமான எதிர்காலத்தை கொடுப்பதற்காக என் மீது முத்திரையை பதிக்கிறார். நீங்க எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம். யாரு? அபிஷேகம் பெற்றவர்கள் எதை குறித்து கவலைப்பட மாட்டாங்க. நாளைக்கு என்ன செய்யணும், ஏது செய்யணும், யார் பார்த்துக்குவா? அவர் பார்த்துக்குவார். அவர் ஏற்கனவே என் எதிர்காலத்தை நிச்சயமாக்கி விட்டார் இல்லையா? அதனால சும்மா புலம்ப மாட்டாங்க, ஒப்பாரி வைக்க மாட்டாங்க. ஆனவன்னா ஐயோ நான் அதை பண்ணணும் இதை பண்ணணும்லாம் பேசவே மாட்டாங்க. ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று கடவுள் மீது முழு நம்பிக்கையோடு வாழ்வார்கள். கடைசியாக பிரியமானவர்களே, எபேசியர் 2:18. எபேசியர் 2:18 சீக்கிரம் எடுங்க.
அவர் வழியாகவே ஈரு இனத்தவராகிய நாம் ஒரே தூய ஆவி மூலம் நம் தந்தையை அணுகும் ஒரே.
கடைசியாக பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்திலிருந்து என்னை அப்பா கிட்ட கூட்டிட்டு போயிடுவார். அபிஷேகம் பெற்றவர்கள் கடைசியா எங்க போவாங்க? அப்பா கிட்ட போவாங்க. அப்பா கிட்ட கூட்டிட்டு போயிடுவார் கடவுள். புரியுதுங்களா? எவ்வளவு பெரிய விஷயம். இந்த உலக ஆசீர்வாதமும் கொடுக்குறார் ஆவியானவர். அதான் சூப்பரான ஒரு விஷயம்.